அவர் உங்கள் மேல வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமாய் கோபம் வரும். சில வசனத்தை வாசிக்கிறேன். அன்பின் நிமித்த கோபம் வரும். சங்கீதம் எழுபத்தி எட்டு இருபத்தி ஒன்று. சங்கீதம் எழுபத்தி எட்டு இருபத்தி ஒன்று. ஆகையால் கர்த்தர் அதை கேட்டு கோபம் கொண்டார். கர்த்தர் அதை கேட்டு கோபம் கொண்டார். ஏன்? அவர்கள் தேவனை விசுவாசியாமலும் அவருடைய ரட்சிப்பை நம்பாமலும் போனதினால். கர்த்தருக்கு எப்ப தெரியுமா கோபம் வரும்? அவர்கள் தேவனை விசுவாசியாமலும் அவருடைய ரட்சிப்பை நம்பாமலும் போனதினால். தேவனுடைய ரட்சிப்பு என்ன தெரியுமா? அது Christ வை தான் குறிக்குது. தேவனை விசுவாசிக்கல என்ன தெரியுமா அர்த்தம்? Christ வை விசுவாசிக்கல என்று சொல்லி அர்த்தம். அப்ப தேவனுக்கு கோபம் வருமா? ஏன் தெரியுமா கோபம் வரும்? நீ அழிஞ்சு போயிடக்கூடாது, நீ அடிக்கப்பட்டுறக்கூடாது, நரகத்துக்கு போயிடக்கூடாது என்பதினால் அவருக்கு கோபம் வரும். ஏனென்றால் அவர் செய்ய வேண்டிய அத்தனையும் செய்து முடித்து விட்டார், கொடுக்க வேண்டிய அத்தனையும் அவர் கொடுத்து விட்டார். He paid it in full. ஆனாலும் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இன்னொருத்தர் இருக்கிறாரு அப்படி என்று சொல்வாய் என்று சொன்னால் ஆண்டவருக்கு கோபம் வருமா? வரும். இந்த வசனம் சொல்லுகிறது, தேவனை விசுவாசியாமலும் அவருடைய ரட்சிப்பை நம்பாமலும் போனதினால் கர்த்தர் அதை கேட்டு கோபம் கொண்டார். சங்கீதம் ரெண்டு பனிரெண்டு இப்படியா வாசிக்கிறோம். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். நல்லா கவனிங்க. இந்த தேவனுடைய கோபத்திலிருந்து தப்புறதுன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? இந்த குமாரன் என்று சொல்லப்படுகிறவரை ஏற்றுக்கொள்ளுகிறது தான் பாத்தீங்கன்னா காரியம். மேல வாசிச்சோம், தேவனை விசுவாசியாமலும் அவருடைய ரட்சிப்பை நம்பாமலும் போனபடினால் கர்த்தர் கோபம் கொண்டாராம். வேற கர்த்தர் அல்ல, அவர்தான் மனிதனாய் வெளிப்பட்டு குமாரனாய் வெளிப்பட்டு அவர்களுக்காக நமக்காக மனிதனுக்காக தன்னுடைய ஜீவனை அவர் கொடுத்த பின்பும் கூட நியாய தீர்ப்பை குறித்து இந்த வசனம் சொல்லுகிறது. என்ன தெரியுமா? குமாரன் கோபம் கொள்ளாமலும். ஏனென்று சொன்னால் கோபம் கொள்ளக்கூடியதான தகுதி வந்து அவருக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்? அவர் தான் நமக்காக ரத்தம் சிந்தினார். குமாரன் கோபம் கொள்ளாமல் நீங்கள் வழியிலே அழியாமல், பரலோக ராஜ்யத்துக்குள்ள போகாம நீங்க வழியிலே அழியாமலும் அப்படின்னா நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளாதிருப்பதை குறிக்கிறது. அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். யாரை முத்தம் பண்றதுன்னே தெரியல. கொண்டு போய் இயேசு வந்து பிதாவிட்ட கொடுப்பார். பிதாவினுடைய மார்பிளை சாய்ந்து நான் அவரை முத்தம் செய்வேன் அப்படி சொல்லுகிறவர்களாம் உண்டு. காணக்கூடிய ஒரு ஒருவர் உண்டு என்று சொன்னால் அது இயேசு Christ மட்டும்தான். அவரை மட்டும்தான் நீங்க முத்தம் செய்ய முடியும். அவருடைய பாதத்தில் மட்டும்தான் நீங்க விழ முடியும். திரும்பவும் சொல்லுகிறேன், ஒரு ஆவியினுடைய பாதத்துல விழறேன் அப்படின்னா ஆவியை கண்டுபிடிக்க முடியாது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அந்த தேவன் எப்படி நீங்க காண முடியும் அவரைனா இயேசுவாக தான் நீங்க காண முடியும். காணக்கூடியவராய் காணப்படுறவர் வந்து இயேசு மட்டும்தான். காணக்கூடாதவர் நமக்காகவே, பார்க்க முடியாதவர் நமக்காகவே ஒரு ரூபத்திலே நமக்காக வெளிப்பட்டு, அதுவும் நம்மளை போல ஒரு மனிதனாய் வெளிப்பட்டு தன்னுடைய ரத்தத்தை அவர் நம்ம சிந்தி மீட்ட பிறகு அவர் நீ போ அப்படின்னு சொன்னா, நீ வேற யாரோன்னு சொன்னா அவருக்கு கோபம் வரல அப்படின்னு சொன்னா இது ரொம்ப ரொம்ப அநியாயம் இல்லை. நம்முடைய திங்கிங்கே ரொம்ப தப்பான திங்கிங். முதலாவது கோபம் அவருக்கு வரணும். அது ஏன் வருது? அன்பின் நிமித்தமாய். அதனால்தான் சுவிசேஷம் நமக்கு தொடர்ந்து அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. முத்தம் செய்யப்பட வேண்டியவர் அப்படின்னா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவர். அவருடைய பாதத்துல விழுகிறதற்கு எல்லா மனிதரும் தயாராக இருக்க வேண்டும். சரி, அடுத்து எதுக்கு கோபம் வரும்? மனிதன் அடிக்கப்படக்கூடாது என்கிறதான விருப்பத்தினால இந்த ஆண்டவருக்கு கோபம் வரும். ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். ஏசாயா ஒன்று ஐந்துன்னு ஒரு மூன்று பாயிண்ட் சொல்லி முடிச்சிடுறேன். ஏசாயா ஒன்று ஐந்து, நீங்கள் இன்னும் நீங்கள் ஏன் அடிக்கப்பட வேண்டும்? அதிகமாய் விலகி போகிறீர்களே, தலையெல்லாம் வியாதியும் இருதயமெல்லாம் பலட்சியமாய் இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க தொடர்ந்து வாசித்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். என்ன தெரியுமா அவர் கேட்கிறாரு? உனக்கு பிதா யாருன்னே தெரியல, உனக்கு எஜமான் யாருன்னே தெரியல. இந்த மாட்டுக்கு தெரியுது, அனிமல்ஸுக்கு தெரியுது, கழுதைக்கு தெரியுது தன்னுடைய எஜமான, மாட்டுக்கு தெரியுது தன்னுடைய ஆஹ் முன்னணி, அதனுடைய முன்னணி யாரு அப்படின்னு சொல்லி அதுக்கு தெரியுது, கழுதைக்கு தெரியுதுன்னு சொல்றாரு. நான் பிதானா எங்க, எனக்கு கொடுக்க வேண்டிய கனம் எங்க, உனக்கு தெரியல அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. பாருங்க, நல்லா கவனிங்க. இந்த வசனம் ஒண்ணு மட்டும், அஞ்சாவது வசனத்தை மாத்திரம் அதிகமாய் விலகி போறீங்களே, என்ன அறியாம இன்னும் ஓடிக்கொண்டு இருக்கிறிய. நான் எழுதி கொடுத்த வேத வார்த்தை உன்னுடைய கரத்துல இருந்தும் அந்த வார்த்தையின்படி உன்னுடைய வாழ்க்கையில நான் கிரியைகளை செயல்களை செய்து கொண்டிருந்தாலும் அதையும் ஆராய மாட்டேன்ற, இதையும் ஆராய மாட்டேன். அட்லீஸ்ட் செயலை ஆராய்ந்து பார்த்து இது எப்படின்றத நான் வார்த்தைக்காவது போய் என்ன பண்ணணும், நீ வார்த்தைக்கு திரும்ப வேண்டும். ஆனால் வசனம் சொல்லுகிறது, நீ இன்னும் அதிக அதிகமாய் விலகி ஓடுறிய. அதனால ஆண்டவர் சொல்றார், நீ ஏன் இன்னும் அடிக்கப்படணும்? அப்ப அன்பினால நம்ம அடிக்கப்படக்கூடாது என்பதற்காய் ஆண்டவருக்கு கோபம் வரும். மனிதன் சாகக்கூடாது என்கிற விருப்பத்தினால ஆண்டவருக்கு கோபம் வரும். எஸ் எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தோராவது வசனம். எசேக்கியேல் பதினெட்டு முப்பத்தொன்னு, நீங்கள் துரோகம் பண்ணின உங்களுடைய எல்லா துரோகங்களையும் உங்கள் மேல் இராதபடிக்கு விலக்கி உங்களுக்கு புது இருதயத்தையும் புது ஆவியையும் உண்டு பண்ணி கொள்ளுங்கள். இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் ஏன் சாக வேண்டும்? உடனே கேட்காதீங்க, எப்படி நம்மளே உண்டு பண்ணிக்கிறது? அவர் சொன்னார், என்கிட்ட வா நான் உண்டு பண்ணிடுவேன் அப்படின்றாரு. என்கிட்ட வா நான் உன்னை புதிதாக பிறக்க வச்சிருவேன், என் மேல விசுவாசத்தை தேவ பிள்ளையாயும்படி அதிகாரத்தை கொடுத்துருவேன். You will born again, நீ திரும்பவும் பிறந்துருவ, மறுபடியும் பிறந்துருவேன்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப புது இருதயத்தை கொடுக்கறது, புது ஆவியை கொடுக்கறது என்ன தெரியுமா அர்த்தம்? நீங்க இந்த மெய்யான இயேசுவை ஏற்றுக்கொண்டுங்க, நீர் தான் சரணாகதி, நீ தான் எங்களுடைய தேவன், நீர் தான் எங்களுடைய ரட்சகர், நீ ஒருத்தர் தான் எங்களை காக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க அவரை பிடிச்சுக்கோங்க. அவர் கொடுப்பார் உங்களுக்கு புதிய இருதயத்தை, அவர் கொடுப்பார் புதிய ஆவியை கொடுப்பார். இது எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னால், நீங்க புது மனுஷனாக நீங்க மாற முடியும், Christ வை தரித்து கொண்டவர்களாய் மாற முடியும், தேவ பிள்ளைகளாய் மாற முடியும். அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, துரோகம் பண்ணின உங்க எல்லா துரோகத்தையும் உங்கள் மேல் இராதபடிக்கு விலக்கி உங்களுக்கு புது இருதயத்தை தருவேன். அப்ப ஆண்டவர் கோபப்படுவாரோ கோபப்பட மாட்டாரா? விலகி விலகி போனா எனக்கு வேண்டாம் வேணாம் அப்படின்னு சொன்னா கோபம் உண்டாகும் இல்லையா? அன்பின் நிமித்தமாய் உண்டாகும். மனிதன் மனம் திரும்பாமல் முரட்டாட்டம் செய்கிறதுனால அவருக்கு கோபம் வரும். எசேக்கியேல் முப்பத்தி மூணாம் அதிகாரம் பதினொன்னு, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நான் துன்மார்க்கனுடைய மரணத்தை விரும்பாமல், இப்படித்தானே விரும்பணும்ல, தெய்வம் ஒருவனை தண்டிக்கணும்னா இதுதானே விரும்பணும், வேணா கீழ்ப்படிய மாட்டேன்றான், துன்மார்க்கமா இருக்கிறான், இவனை அழிக்கிறது தான் ஒரு வேலை. அப்படி அல்ல, அவர் சொல்றாரு தன்னுடைய இருதயத்தை, துன்மார்க்கமா இருக்கிறவன் சாகிறது எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்றாரு. திரும்ப சொல்றாரு, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்றால், நான் துன்மார்க்கனுடைய மரணத்தை விரும்பாமல் துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி, அப்படியே இருந்தா காத்துருன்னு சொல்லல, தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறேன். அப்ப அவன் பிழைக்கணும்னா ஆண்டவர் சொல்றாரு, அவன் வழியை விட்டு அவன் திரும்பி பிழைப்பதை நான் விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்கிறேன். நம்ப மாட்டான் மனுஷன், ஏன்னா அப்படிப்பட்ட தெய்வத்தையே பார்த்திருக்க மாட்டான், நான் அது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்க கூட மாட்டான். அவருக்கு விரோதமா செஞ்சா உடனே தண்டிக்கிற தெய்வத்தை தான் புராணங்கள் எல்லாம் பேசுது, மற்ற வேதங்கள் எல்லாம் பேசுது. ஆனா அந்த தெய்வம் சொல்றாரு, துன்மார்க்கன் தன்னுடைய மரணத்தை நான் விரும்பல, அவன் அழிக்கப்படுறதை விரும்பல, அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பதையே நான் விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு நான் சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்றார். நீ நம்பு அப்படின்னு சொல்றார் ஆண்டவர். பாருங்க, இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள், திரும்புங்கள், நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்கிறார். பாருங்க, யாரை பார்த்து பேசுறாரு தெரியுமா? மேல நம்ம எப்படி ஆரம்பிச்சோம்? பிள்ளைகள், அவருடைய ஜனங்கள், அவருடைய வார்த்தையும் செயல்களையும் ஆராய வேண்டும். அப்படி என்னுடைய ஜனம், என்னுடைய பிள்ளைகள், நீங்கள் விசேஷித்தவர்கள் என்று ஆண்டவர் எந்த கூட்டத்தை பார்த்து சொன்னாரோ அவர்களை பார்த்து இப்ப பேசுறாரு. திரும்புங்கள், திரும்புங்கள், நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்கிறார். அப்ப மனிதன் ஆண்டவருடைய அதிசயங்களையும் செயல்களையும் வார்த்தைகளையும் விட்டுட்டான் அப்படின்னா, மறந்துட்டான்னா அவன் அவரை மறந்துட்டான்னு அர்த்தம். அப்படியே பின்னாடி என்ன பண்ணிடுவான்? போயிடுவான். மரணத்தை நோக்கி அவன் போயிட முடியும். கவனிங்க, கடைசியா மனம் திரும்பிட்டான். மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட மனிதன் தான் ரட்சிப்பை குறித்து கவலையற்று இருப்பானானால் ஆண்டவருக்கு கோபம் வரும். நல்லா கவனிங்க, இதெல்லாம் அன்பு நிமித்தமாய் வந்ததுன்னு சொன்னேன். மனம் திரும்பலன்னா ஆண்டவர் மனம் திரும்பி பிழைச்சிக்கோன்னு சொல்றாரு. என் ஜீவனை கொண்டு சொல்றேன், நான் உன்னை காப்பேன் அப்படின்றாரு. ஆனால் மனம் திரும்பின மனிதன் தான் ரட்சிக்கப்பட்டதான மனிதன், அவனும் ரட்சிக்கப்பட்ட மனிதன், பார்ன் அகைன் புதுசா பிறந்ததான மனிதன் தன் ரட்சிப்பை குறித்து கவலையற்று இருப்பான் என்று சொன்னால் ஆண்டவருக்கு கோபம் வரும். கவனிங்க, எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் நாலு, எபிரேயர் ரெண்டு நாலு. அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாய் இருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று இருப்போமானால், நாம் அப்படின்னு போட்டாரு, நீங்க ஒவ்வொருத்தரும் போட்டுக்கோங்க, உங்களுடைய பேரை போட்டு நீங்க ரட்சிக்கப்பட்டவங்க என்று நினைத்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்க போட்டுட்டு வாசிங்க.
எப்படி உங்களை ரட்சித்திருக்கிறார் ஆண்டவரை ஆராய்ந்து பார்க்க சொல்றாரு இந்த நாளில. அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்தை அப்படின்னா பார்க்கவே இல்லை நானு, சொன்னாங்க நான் கேட்டுட்டேனே, உடனே ஏற்றுக்கொண்டேன், மனம் திரும்ப உண்டாயிடுச்சு. அப்படி மனம் திரும்ப இருக்கு அவ்வளவு நல்லவனா நீங்களும் நானும் இல்ல, நல்லா தெரியல நமக்கு. மிகப்பெரிய ஒரு அதிசயம் பாத்தீங்கன்னா நம்மளை சுற்றிலும் நமக்குள்ளும் நடந்து இருக்குது. அதனாலதான் மாற்றம் உண்டாயிருக்குது. ஆண்டவர் அதை குறித்து பேசுறாரு. எப்படி ஒரு மனுஷனை அந்த எகிப்து தேசத்தை மீட்டு கொண்டு வந்தார் ஒரு கூட்டத்தை, அந்த வார்த்தைகளை வைத்து பேசுறாரு. உள்ள உண்டானத ரட்சிப்பை குறித்து புதிய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கிறதான காரியம் இது. பாருங்க, அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று இருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்? ஆண்டவருக்கு கோபம் வரும். ரட்சிக்கப்பட்டிருக்கிறவனே எப்படி இருக்கணும் நீ? ஆக்சுவலா ஏன் இப்படி இருக்கிற? ஆண்டவரை குறித்து கொஞ்சம் கூட கவலையே இல்லையே. அவருடைய ராஜ்யத்தை குறித்து கான்சென்ட்ரேட் பண்ண சொல்றாரு, தேட சொல்றாரு, அதுக்கு முக்கியத்துவம் கொடுன்னு சொல்றாரு, அவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொல்றாரு, ஆராய்ந்து பார்க்க சொல்றாரு, அவருடைய செயல்கள் என்ன என்று சொல்லி பார்க்க சொல்றாரு. அதெல்லாம் விட்டுட்டு என்னென்னமோ தேடிக்கொண்டு இருக்கிறாயே. உன்னுடைய ரட்சிப்பை குறித்து முதலாவது ஆராய்ந்து பார்த்திருக்கிறாயா?